அஞ்சாதீர்கள், நான் தான். ஆண்டவர் இயேசுவில் அருமையான அன்புக்குரிய சகோதரே சகோதரிகளே, அஞ்சாதீர்கள், நான் தான். ஏன் ஆண்டவர் இந்த வார்த்தையை அவர் சொல்ல வேண்டும்? இந்த நற்செய்தியை சற்று நாம் ஆழமாக சிந்தித்து பார்க்க வேண்டும். ஏனென்றால் ஆண்டவர் இயேசு தன்னுடைய அன்பை எப்படிப்பட்ட ஒரு விதத்திலே அவர் மக்கள் மீது கொண்டிருக்கின்றார், கொடுக்கின்றார். அவருடைய உடனிருப்பு உணர்கின்ற பொழுது எப்படியெல்லாம் வாழ்வு வருகிறோம் என்பதைத்தான் மிக தெளிவாக இந்த நற்செய்தி நமக்கு சொல்லுகிறது. இந்த நற்செய்தியிலே அப்பம் பழுகுகின்ற நிகழ்வுக்கு பிறகு இந்த நற்செய்தி நமக்கு கொடுக்கப்படுகிறது. நடந்த ஒரு நிகழ்வை, அஞ்சாதீர்கள் நான் தான் என்று ஆண்டவர் சொல்லுகிற பொழுது இயேசுவோடு இருந்த சீடர்கள் இந்த அப்பம் பழுகுகின்ற நிகழ்வை அவர்கள் சரியாக புரிந்து கொள்ளவில்லை. எனவேதான் அவர்களை அச்சம் ஆட்கொள்ளுகிறது. இந்த நற்செய்தியுடைய முற்பகுதி அதுதான் அன்புக்குரியவர்களே. மார்க்கு நற்செய்தியிலே 6வது அதிகாரத்திலே 45வது வசனத்துக்கு முன்பாக இருக்கின்ற ஏறக்குறைய 20 வசனங்கள், அதிலே ஆண்டவர் 5000 பேருக்கு உணவுகளை கொடுக்கின்றார். அதிலே பார்க்கிற பொழுது சீடர்கள் இயேசுவின் பெயரால் அறிவித்த நற்செய்தியையும் இயேசுவின் பெயரால் அவர்கள் செய்த புதுமைகளையும் கண்டு மலைத்து போய் இயேசுவிடத்திலே வந்து சொல்லுகிறார்கள். தாங்கள் செய்தவை கண்டவை எல்லாவற்றையும் வந்து சொல்லுகிறார்கள். ஆண்டவரே, இப்படிப்பட்ட வல்ல செயல்களை நாங்கள் செய்தோம் உம்முடைய பெயரினால். இந்த தீர், சீதோன், தெக்கப்போலி என்ற இந்த கலிலேயா பகுதிகள் முழுவதுமாக உம்முடைய பெயரால் நாங்கள் பணிகளை செய்தோம், வல்ல செயல்களை புரிந்திருக்கிறோம் என்று இயேசுவிடத்திலே சொல்லுகிறார்கள். எனவே இப்படிப்பட்ட ஒரு செயல்களை செய்த சீடர்கள் சற்று ஓய்வெடுப்பதற்காக செல்லுகிறார்கள். ஆனால் மக்கள் இந்த சீடர்களை யார் என்று கண்டுகொள்ளுகிறார்கள். இவர்கள் இந்த நாசரேத்து இயேசுவோடு இருந்த சீடர்கள், எனவே இப்படிப்பட்ட செயல்களை செய்கிறார்கள் என்று மக்கள் வருவதும் போவதுமாக அந்த சீடர்களிடத்திலே இறைவார்த்தை கேட்பதற்கும் ஜெபிப்பதற்குமாக வருவதும் போவதற்குமாக இருந்ததினால் மக்கள் கூட்டம் சீடர்களை நெருங்குகிறது.
இந்த ஒரு சூழ்நிலையில் தான் மக்கள் அதிகமாக வந்ததனால் அது ஒரு பாலைவனம். எனவே அந்த பாலைவனத்திலிருந்து அவர்களை திருப்பி அனுப்பிவிட முடியவில்லை. ஏனென்றால் அது மாலை நேரமாகிவிட்டது. இருள் சூடக்கூடிய ஒரு நேரத்திலே அவர்கள் உண்பதற்கு உணவில்லாமல் போனதினால் ஆண்டவர் இயேசு சொல்லுகிறார் சீடர்களை பார்த்து, இவ்வளவு நேரம் நீங்கள் இப்படியெல்லாம் சொன்னீர்களே, உம்முடைய பெயரினால் நாங்கள் செய்த வல்ல செயல்களை எல்லாம் நீங்கள் சொன்னீர்கள் அல்லவா, எனவே இந்த 5000 பேருக்கு நீங்களே உணவு கொடுங்கள். கண்டிப்பாக அவர்களால் முடிந்திருக்கும். ஆனால் அவர்கள் சொன்ன வார்த்தை, இவ்வளவு பேருக்கு நாம் எங்கிருந்து வாங்க முடியும்? உடனே ஆண்டவர் இயேசு தன்னுடைய வல்லமையினால் அந்த இடத்திலே 2 மீன்களையும் அப்பங்களையும் 5 அப்பங்களையும் வைத்து மிகப்பெரிய அளவிலே அத்தனை பேருக்கு கொடுக்கிறார். இவ்வளவு பெரிய ஒரு அதிசயத்தை கண்ட சீடர்கள் 2 மீன்களையும் 5 அப்பங்களையும் வைத்து 5000 பேருக்கு உணவு கொடுத்த ஆண்டவர் எங்களோடு இருக்கிறார் என்பதை இந்த சீடர்கள் மறந்து மரமண்டர்களாக இருந்தார்கள். எனவேதான் இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலே சீடர்களை முதலிலே படகிலே தனிமையாக அனுப்புகின்றார். பெத்சைதாவுக்கு நீங்கள் செல்லுங்கள், அக்கறை பகுதிக்கு செல்லுங்கள் என்று சொல்லிவிட்டு இவர் தனிமையாக ஜெபிக்க செல்லுகின்றார். எனவே இந்த ஒரு நேரத்தில் தான் அது கடலிலே பயணம் செய்து கொண்டிருக்கிற இந்த சீடர்கள் கடலின் கொந்தளிப்பை கண்டு, கடலின் அலைகள் பொங்கி எழுவதைக் கண்டு அஞ்சி நடுங்குகிறார்கள், பயப்படுகிறார்கள். இந்த அலைகளிலே நாங்கள் அடித்து செல்லப்படுகிறோம், இந்த படகானது கவிழ இருக்கிறது என்று சொல்லி அஞ்சி நடுங்குகிறார்கள் தங்களுடைய உயிர் மேல் பயத்தினால். சற்று யோசிக்க வேண்டும் அன்புக்குரியவர்களே. கரையிலே இருக்கிற பொழுது வல்ல செயல்களை செய்தவர்கள், இயேசு செய்த அந்த வல்ல செயல்கள் புதுமைகளை கண்டு அனுபவித்தவர்கள் இயேசுவின் வார்த்தையை நம்பி பயணம் செய்கிறார்கள். ஆனால் இந்த கடலிலே அந்த கடல் கொந்தளிப்பு எழுகின்ற பொழுது, அந்த பிரச்சனைகள் வருகிற பொழுது அவருடைய அந்த விசுவாச வாழ்வு சற்று ஆட்டம் கண்டுகொள்ளுகிறது. ஏனென்றால் இயேசுவின் உடனிருப்பை, அவருடைய பிரசன்னத்தை இந்த சீடர்கள் முழுவதுமாக விசுவசிக்கவில்லை. அன்புக்குரியவர்களே, அரைவேக்காடுகளாக இருக்கிறார்கள். எனவே இந்த அறவேக்காடுத்தனத்திலே இருந்த சீடர்களால் இயேசு எங்களை காப்பார், எப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலுமே எங்களை கைவிட மாட்டார் என்று அவர்களால் விசுவசிக்க முடியவில்லை. ஏனென்றால் அந்த இயேசுவின் அன்பை அவர்கள் முழுமையாக மறந்து போனார்கள்.
கடவுளின் அன்பை எங்கே நாம் மறுக்கிறோமோ, மறைக்கிறோமோ, மறந்து போகிறோமோ அந்த இடத்திலே அச்சம் இருக்கும், பயம் இருக்கும், திகில் இருக்கும். ஏனென்றால் கடவுளுடைய உடனிருப்பை நீங்கள் உணராத பொழுது அந்த வாழ்க்கையிலே பயம் சூழ்ந்திருக்கும். அந்த வாழ்வு ஒரு சூனியம் நிறைந்த ஒரு வாழ்வாக இருக்கும் அன்புக்குரியவர்களே. எனவேதான் ஆண்டவர் அந்த இடத்திலே சொல்லுகிறார், அவர்கள் அந்த கடல் கொந்தளிப்பு பொங்கி வருகிற பொழுது அவர்களால் மீண்டுமாக அந்த படகை எதிர் திசையிலே நோக்கி நகர்த்த முடியவில்லை, தண்டு வலிக்க முடியவில்லை. ஆனால் இந்த சீடர்களுக்கு நன்றாக தெரியும், எப்படிப்பட்ட ஒரு புயல் எழுந்தாலும் கூட, அலைகள் எழுந்தாலும் கூட, இந்த அலைகளை சமாளித்து இந்த படகை இயக்கக்கூடிய வல்லமை படைத்தவர். ஏனென்றால் கடலோடு அவர்கள் வாழ்வு அமைந்திருந்தது, கடலோடு ஒட்டி உறவாடியவர்கள். ஆனால் இந்த இடத்திலே இப்படிப்பட்ட ஒரு நிலையிலே ஆண்டவர் இயேசு அவர்களை நோக்கி நடந்து வருகிற பொழுது அவர்கள் நினைத்து கொள்ளுகிறார்கள், ஆண்டவர் பேய் என்று சொல்லுகிறார்கள். பாருங்கள், இயேசுவோடு இருந்தாங்க, செய்த புதுமைகளை பார்த்தாங்க, நீதான் மெசியா என்றெல்லாம் வாயார போற்றிய இந்த சீடர்கள் தங்களுடைய உயிருக்கு ஆபத்து வருகிற பொழுது, விசுவாசம் குறைபாடு வருகிற பொழுது பயம் அவர்களை கவ்விக்கொள்ளுகிறது, திகில் அவர்களை ஒட்டி கொள்ளுகிறது. எனவேதான் ஆண்டவரை பார்த்தவர்கள் பேய் என்று கத்துகிறார்கள். இந்த ஒரு நிகழ்வு, இந்த அப்பம் பலுகிய நிகழ்வு நற்கருணையை ஆண்டவர் ஏற்படுத்துகிற நிகழ்வோடு ஒப்பிடுகிறார். ஏனென்றால் இந்த உலகத்திலே நற்கருணை வடிவிலே கடவுளின் பிரசன்னமும் உடனிருப்பும் உங்களோடு இருக்கிறது. அதை உணர வேண்டும். இதைத்தான் பழைய ஏற்பாட்டிலே நாம் பார்க்கிறோம் அன்புக்குரியவர்களை. இஸ்ராயேல் மக்களுடைய வாழ்க்கையிலே அந்த கடவுளின் பிரசன்னமாக உணர்ந்த அந்த உடன்படிக்கையின் பேழையை அவர்கள் எங்கெல்லாம் தூக்கி சென்றார்களோ அங்கெல்லாம் ஆசீர்வாதங்கள் இருந்தது. அவர்கள் எங்கெல்லாம் அந்த உடன்படிக்கை பேழையை தாங்கி சென்றார்களோ அங்கெல்லாம் அவர்களுக்கு வாழ்விலே வெற்றி கிடைத்தது, வாழ்வு கிடைத்தது, மகிழ்ச்சி கிடைத்தது. அதே நேரத்திலே அவர்களுக்கு பாதுகாப்பு கிடைத்தது அன்புக்குரியவர்களே. ஏனென்றால் இந்த உடன்படிக்கையின் பேழையிலே கடவுளுடைய பிரசன்னமும் அவருடைய உடனிருப்பும் எங்களோடு இருக்கிறது. எனவே கடவுள் எங்களோடு இருக்கிற பொழுது நாங்கள் எந்த தீங்குக்கும் நாங்கள் அஞ்ச மாட்டோம், எந்த எதிரிகளும் எங்களை எதிர்த்து நிற்க முடியாது என்ற ஒரு விசுவாசத்திலே அவர்கள் இருந்தார்கள். அதைத்தான் இன்றைய இந்த நற்செய்தியானது நமக்கு மிக தெளிவாக உணர்த்துகிறது இந்த அப்பம் பலுகுகின்ற நிகழ்வு. எனவேதான் அன்புக்குரியவர்களே, இந்த நற்கருணை வடிவிலே இந்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துனுடைய பிரசன்னத்தை யார் உணர்கிறார்களோ, இந்த கிறிஸ்து இயேசு எங்களோடு இருக்கிறார் என்று உணர்கின்றவருடைய வாழ்க்கையிலே ஒரு பொழுதும் பயம் இருக்காது, அச்சம் இருக்காது, நடுக்கம் இருக்காது. ஆனால் சீடர்கள் அந்த இயேசுவின் பிரசன்னத்தை, இயேசுவின் உடனிருப்பை அவர்கள் முழுமையாக விசுவசித்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனநிலை இல்லாமல் போய்விட்டார்கள். ஏனென்றால் அவர்களுடைய விசுவாசம் அரைகுறையானது. காற்றடித்த உடனே காற்றோடு காற்றாக பறந்து செல்லுகிற பதருக்கு ஒப்பானதனால்தான் இப்படிப்பட்ட ஒரு புயல் சின்னத்திலும் கூட கடவுள் எங்களுக்கு இந்த இயேசு கிறிஸ்து எங்களை மீட்பார் என்ற நம்பிக்கை இல்லாமல் போனார்கள். எனவேதான் பேய் என்று கத்துகிற பொழுது ஆண்டவர் இயேசு சொல்லுகிறார், அஞ்சாதீர்கள், நான் தான், கவலைப்படாதீர்கள். ஏனென்றால் கடவுள் யாரை அன்பு செய்கிறாரோ அவர்களை ஒருபொழுதும் கைவிட மாட்டார். இதைத்தான் இன்றைய முதல் வாசகத்திலே திருத்தூதர் யோவான் எழுதிய திருமுகத்திலே தெளிவாக சொல்லப்படுகிறது. கடவுள் அன்பாக இருக்கிறார். அந்த அன்பிலே நீங்கள் நிலைத்திருக்கிற பொழுது உங்களுக்கு வாழ்வு இருக்கிறது. எனவே அன்பு இருக்கிற இடத்திலே அச்சத்திற்கு பயத்திற்கு இடம் கிடையாது. ஏனென்றால் கடவுள் இருக்கிற இடத்திலே பயமும் அச்சமும் இருக்கவே முடியாது. எனவேதான் மிக தெளிவாக அவர் சொல்லுகின்றார், நிறை அன்பு அச்சத்தை அகற்றிவிடும். நிறை அன்பு, அரைகுறையான அன்பு கிடையாது. நீங்கள் கடவுளை விசுவசிக்கிறது கிடைச்சா கிடைக்கட்டும், 50-50, இந்த ஆற்றுல ஒரு கால் சேத்துல ஒரு கால், இதெல்லாம் வந்து இந்த ஆண்டவர்கிட்ட செல்லாதுங்க. ஆண்டவர் சொல்றாரு, நீ இருந்தா குளிர்ச்சியாரு, இல்லைன்னா சூடாயிரு. இந்த ரெண்டாம் கட்ட நேரத்தில் இந்த வெது வெதுப்பா இருந்தனே வாயிலிருந்து துப்பிடுவன் சொல்றார். அந்த வெது வெதுப்பாக இந்த அரைகுறை விசுவாசத்திலே அரைகுறை அன்பிலே நீ இருக்கிற பொழுது என்னால் உனக்கு எந்த ஒரு பயனும் கிடையாது என்று ஆண்டவர் இயேசு தெளிவாக சொல்லுகிறார். அதைத்தான் இந்த நற்செய்தியிலே நாம் பார்க்கின்றோம். ஏனென்றால் இந்த சீடருடைய வாழ்க்கையிலே முழுமையாக இறைவனை அவர்கள் கிறிஸ்து இயேசுவை முழுமையாக நம்பவில்லை அன்புக்குரியவர்களை, அரைகுறை மனநிலை. ஆனாலும் ஆண்டவர் யாரை தேர்ந்தெடுத்திருக்கிறாரோ, யாரை அன்பு செய்கிறாரோ அவர்களை எந்த நேரத்திலுமே ஆண்டவர் கைவிட மாட்டார். எனவேதான் உங்கள் ஒவ்வொருவரையுமே திருமுழுக்கு வழியாக தன்னுடைய உடலின் உறுப்பாக ஆண்டவர் இயேசு கிறிஸ்து, கிறிஸ்து அவன் கிறிஸ்து அவள் என்று தன்னுடைய உரிமை சொத்தாக தேர்ந்தெடுத்திருக்கிறார். எனவேதான் ஒவ்வொரு நாளும் நற்கருணை வடிவிலே உங்களுடைய உள்ளத்திலே ஆண்டவர் வருகிறார். ஆண்டுடைய பிரசன்னம் உங்களுடைய உள்ளத்தில் இருக்கிறது, அவருடைய உடனிருப்பு உங்களிடத்தில் இருக்கிறது. அதை நீங்கள் முழுமையாக உணர்கின்ற பொழுது மட்டும்தான் எப்படிப்பட்ட ஒரு பிரச்சனைகள் வந்தாலும், எப்படிப்பட்ட ஒரு போராட்டங்கள் வந்தாலும், எவ்வளவு பெரிய சுனாமியே உங்களுடைய வாழ்க்கையை புரட்டி போட்டாலும் கூட நங்கூரம் போல அசைக்க முடியாத எம்பெருமான் கிறிஸ்து இயேசு நற்கருணை ஆண்டவர் உங்களோடு இருந்து உங்களை வழிநடத்துவார். முழுமையாக கடவுளுடைய அன்பை நீங்கள் உணருங்கள், அவர் மீது நீங்கள் விசுவாசம் வையுங்கள். ஏனென்றால் மனிதர்களை நம்புவர்கள் இருக்கிற இடம் தெரியாமல் போய்விடுவார்கள். ஏனென்றால் மனிதனின் வார்த்தை அது பசப்பு வார்த்தை, பண்பு வார்த்தை, ஏளன வார்த்தை, ஏமாற்று வார்த்தை, அழிவு வார்த்தை. மாறாக ஆண்டவரின் வார்த்தை உண்மையுள்ள வார்த்தை, வாழ்வு கொடுக்கக்கூடிய வார்த்தை. எனவேதான் ஆண்டவர் சொல்லுகிறார், அஞ்சாதீர்கள், நான் தான், பயப்படாதீர்கள். ஆண்டவரிடத்திலே முழுமையான விசுவாசம் வையுங்கள். ஏனென்றால் நீங்கள் யார் என்பது உங்களுக்கு நன்றாக தெரியும், எப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள் என்பது நன்றாக உங்களுக்கு தெரியும். எனவே அந்த வல்ல தேவன், அதிசயத்தை செய்த தேவன், அந்த சீடர்கள் முழுமையாக வாழ்வு பெறுவதற்கு அவர்களோடு இருந்து காற்றையும் கடலையும் அடக்கிய தேவன் உங்களோடு இருக்கிறார். நற்கருணை வடிவிலே வருகிறார். அந்த இறைவனுடைய பிரசன்னத்தை முழுமையாக உணருங்கள், அவருடைய உடனிருப்பை உணருங்கள். ஆண்டவர் உங்களுடைய வாழ்க்கையிலே ஆசீர்வாதத்தை கொடுத்து வழிநடத்துவார். ஆமென்.